உல்லாசமா பாடுவான், மேனகையா வருவான், மிருதங்கமும் போடுவான், சரஸ்வதி வருவான், சரஸ்வதி அம்மா சங்கீதங்கள். அப்பேற்பட்ட இறைவன் வாழும் அந்த கைலாச வாசலில் ஆண்டவனாகிய சாட்சாதி சிவபெருமானோடு யானை தோல் போர்வையும் புலித்தோல் ஆசனங்களோடு சக்தியோடு ஆண்டவன் கைலையிலே கொலுவிருந்து வருகின்றார்.
ஆமையா சிவபெருமானோடு ஆமையா ஆசனங்களோடு ஆமா இருந்து வருகின்றார்.
அப்படி கொலுவிருக்கும் இறைவனாகி சிவபெருமான் 7 14 உலகத்தை இறைவன் படைத்து 224 புவனங்களையும் ஆண்டவன் படைத்தார்.
சிவபெருமான் படைத்து ஆண்டவன் படைத்தார்.
7 சப்தா சாரங்களாகப்பட்ட கடல்களை படைத்து கல்லுக்குள் இருக்கும் தேரையவும் தாயார் தர் பையுக்குள் வாழும் சிசுவையும் முட்டைக்குள் உருவாகும் குஞ்சியவும் ஆண்டவன் படைத்து ஓரறிவு முதல் ஆறறிவு படைத்த நாமளை போன்ற மானிட மக்களை ஆண்டவன் படைத்தார்.
படைத்து அமைய சிசுவையும் படைத்து ஆமையா நம்மளை எதற்கு படைத்தார்?
மரம் செடி கொடி பயிர் புல் பூண்டு இலை தாவரங்களோடு ஆடு மாடு கன்றுகாடைகள் அதனையும் படைத்து இதற்கெல்லாம் முக்கியமாகவே ஆண்டவன் மூ உலகத்தை படைத்தார்.
அமைய தாவரங்களோடு அதனை படைத்து அது எந்த உலகம் எல்லாம்?
மூ உலகம் என்று சொன்னா என்ன உலகம் தெரியுமா?
எந்த உலகம்?
அதலை சுதலை ஆதி பாதாள உலகம்.
ஆமா, தவள முதல.
அதெல்லாம் தண்ணிக்குள்ள இருக்கும் தாத்தா.
சரி,
அதலை சுதலை ஆதி பாதாள உலகம் அப்படின்னா என்ன தெரியுமா?
அப்படி விவரமா சொல்லு. என்ன விவரம்?
அதலை என்றால் ஆகாய உலகம், சுதலை என்றால் நாமல் வாழக்கூடிய இந்த மத்திய உலகம், ஆதி பாதாள உலகம் என்று சொன்னா நாமளுக்கும் கீழே ஒரு உலகம் உள்ளது.
உலகம், மத்திய லோகம். என்னய்யா? அப்ப கடப்பாறையும் கம்பியும் கொண்டு போய் தோண்டி பார்க்க வேண்டியதான்.
கடப்பாறையும் கம்பி எதுக்கு?
நானும் குடத்துக்காரன் விடிய காலம் போய் பார்க்க போறேன்.
தோண்டி பார்ப்போம் நாளைக்கு காலையில.
பூமி தெரியுதான்னு பார்ப்போம்.
ஒரு பிக்காசும் ஒரு கடப்பாரை எடுத்து வரோம்.
என்ன ரோட்டு வேலை போறீரோ?
அவன் நாளைக்கு காலையில தோண்டி பார்ப்போம். கீழே எந்த உலகம் இருக்குன்னு பார்ப்போம்.
வேலையிட்ட மனுஷன் நீர் தோண்ட வேண்டியதான்.
அவன் தோண்டணுமில்ல, தோண்டினா தானே தெரியும்.
அவன் கீழே வால் முளைச்ச மனுஷன் இருக்கான, வால் முளைச்ச மனுஷன் இருக்கான்.
சரி.
அப்பேற்பட்ட ஆதி பாதாள உலகத்தில் அசுர அரக்கர் குலத்திலே வந்து பிறந்தவன்
என்னய்யா? ஆமா
ரிஷியமுகா வர்ணனும் ரத்த கண்ணியாலும் வெச்ச திருமகம்.
ஆமையா.
அவன் யாரு தெரியுமா?
யாரையா?
சாமி வல்லரக்க ராசுதண்டா,
அஜூதங்க
வல்லரக்க ராசுதண்டா.
அஜூதங்க
ஆதி பாதாள உலகமெல்லாம் அவன் 16 வயதுக்குள்ள பட்டமாலை சூட்டுவாரா.
உலகம்
செங்கோலை தான் பிடித்து சிம்மாசனம் தான் அமர்ந்து வாசம் புகழ் சூடும் உலகமெல்லாம் ஐயா உலகமெல்லாம் வரிசையோடு ஆண்டு வாரா, வரிசையோடு ஆண்டு வாரா. வாசமுகள் சூடும் உலகமெல்லாம் அவன் வரிசையோடு ஆண்டு வாரா. அவன் அவனி புவனமே அப்படி அரசாண்டு வாரமோ. பாதாள உலகத்திலே ஆண்டு வருகிறான் என் வல்லரக்க ராட்சதனாகப்பட்டவன்.
ஆமையா.
16 வயதிலே அவனுக்கு பட்டத்தை சூட்டி செங்கோல் தான் பிடித்து சிம்மாசனத்திலே அமர வைத்தார் அந்த ரிஷிமுகாவர்ணன்.
ஆமா. ஆஹா.
அரக்கை என்னைக்கு செங்கோல் பிடித்து சிம்மாசனத்திலே அமர்ந்தானோ அன்னையில இருந்த நாட்டுல மழையே கிடையாது.
ஒத்த சொட்டு மழை கிடையாது.
ஏன் மழை இல்ல?
என்ன காரணம்?
அரக்கனுடைய ஆட்சியிலே நீதி கிடையாது, நேர்மை கிடையாது, தயவு தாட்சணை எதுவுமே கிடையாது.
நீதி நேர்மை கிடையாது. கிடையாது கிடையாது.
உடனே மந்திரியை வரவழைத்து 56 அரசரிடம் அடித்தான் பறை ஓசை.
வரவழைத்து பறையோசை.
பறை ஓசை அடித்த உடனே
அம்மா
என்னாச்சு?
பார்த்தார் 56 அரசர்களும்.
அரசர் பார்த்து என்ன பண்ண?
ஏ மந்திரி, உங்க அரக்கை என்னைக்கு நாட்டு சிம்மாசனத்துல இருந்தானோ அன்னையில இருந்த நாட்டுல மழையே கிடையாது.
என்னைக்கு போய் உட்கார்ந்தானோ மழை எங்கவே இல்லை.
மழை பெஞ்சாத்தான் காடுகிற விளையும், காடுகிற விளைஞ்சாத்தான் கைக்கு மொய்க்கு பணத்தை பார்க்கலாம்,
ஆமையா. ஆமா, பணத்தை பார்க்கலாம், நல்லா சாப்பிடவும் செய்யலாம்.
நாங்க பகுதியை கொடுக்கலாம், பணிந்தும் நடக்கலாம்.
ஆமையா.
ஆனா இந்த அரக்கனுடைய ஆட்சியிலே நீதி நேர்மை இல்லாததுனால நாட்டுக்குள் இருக்கும் பஞ்சத்தினாலே நாங்கள் ஒருபோதும் பகுதி கொண்டு கொடுக்க மாட்டோம், அவனை பணிந்து நடக்க மாட்டோம்.
ஆமா. ஆமையா. கொடுக்க மாட்டோம். ஆமையா.
ஏ வாராயப்பா மந்திரி, வாராயப்பா மந்திரி, இனிய வார்த்தை ஒன்று சொல்ல பகுதி பணம் வேணுமா? அவனை படையெடுத்து வரவும் சொல், மல்லு கொடி நாட்ட சொல், அவனை மல்லு செய்து பார்த்திட. ஏ யுத்த கொடி நாட்ட சொல், அவனை யுத்தத்துக்கு வரவும் சொல். சண்டை கொடி நாட்ட சொல், சண்டை கொடி நாட்ட சொல், அவனை சண்டைக்கு வரவும் சொல்.
அதாய மந்திரி, உங்க அரக்கனுக்கு மண்டை பலம் இருந்தால் அவனை மல்லுக்கு வர சொல்லு.
ஏய் மன்னா, வர சொல்லைய.
நெஞ்சிலே துணிவிருந்ததை ஆனா உங்க அரக்கனை யுத்தத்துக்கு வர சொல்லப்பா.
ஆமா, அவன் நெஞ்சிலே மஞ்சாச்சோறு இருக்குமானா உடனே வர சொல்லு.
வர சொல்லு, வர சொல்லு.
பார்த்தா மந்திரி, அரக்கம் பக்கம் போனா பகுதியை வாங்கிட்டு வான்னு அவன் இங்க வரட்டுதான்.
ஐயா, அவங்க வரட்டுதா?
அரசர்கள் பக்கம் வந்தா பகுதி இல்லைன்னு இவங்க இங்க வரட்டுதாங்க.
இங்க வரட்டுதாங்க.
ஏன் இவன் துன்பத்திலே நிக்க முடியல, இவன் துன்பத்திலே நிக்க முடியல.
சரி, ரெண்டு பேர் துன்பத்தில் நிக்க முடியாது, ரெண்டு பேரையும் காலி பண்ணிட வேண்டியதானே.
அவனை இவனு நம்ம ஏன் அலையணும்?
ஆமா,
நம்ம உங்க ரெண்டு பேரும் சீட்டை தான் கிழிக்கணும்.
அவன் ரெண்டு பேரும் சீட்டை கழிச்சுட்டேன்னா ரொம்ப சுத்தமா இருக்கும்.
அவனை இவனு நம்ம ஏன் அலையணும்?
ஆமா, இதுல இருந்து கூட்டம் நல்லா கூட்டம்.
இந்த அரக்கனை நாட்டை விட்டு எங்கேயாவது வனவாசத்துக்கு அனுப்பணும்.
ஆமா, எங்கதான் காட்டுக்கு அனுப்பணும்.
வனவாசம் போனவே வந்தாத்தான் உண்டு, வரலைனா இல்ல என்று மந்திரியாகப்பட்டவன் மனதிலே எண்ணிக்கொண்டு அவன் என்ன செய்கிறான் தெரியுமா?
இல்ல இல்ல. ஆமையா, எப்படி
அவன் அரண்மனைக்கு ஓடிவான்.
வந்து
ஐயாவே வல்லரக்கன் பகுதி பணம் கேட்டு போ, படையெடுத்து வாரான். இருக்கால் பணம் கேட்டு போ, உங்களை எதிர்த்து கொண்டு வாரான். கிஸ்தி பணம் கேட்டு போ, மன்னா கிஸ்தி பணம் கேட்டு போ, உங்க கேவலமா பேசுறான்.
ஏ மந்திரி
பகுதி பணம் கேட்டா எங்களை படையெடுத்து வராங்க, கிஸ்தி பணம் கேட்டா உங்களை கேவலமா பேசுவாங்க.
வராங்க, பேசுறாங்க ஐயா.
ஏ மந்திரி, என்னை பார்த்து வருவே சண்டைக்கு வர சொன்னானா?
என்ன பண்ண? அவன் உங்களை தான் சொன்னான்.
திரட்டுனா நம்மடைய ஆனப்படை, குதிரைப்படை, ஒட்டகப்படை இதெல்லாம் என்ன ஆச்சு?
நம்மகிட்ட என்ன வடை இருக்கு? நம்மகிட்ட இப்ப கைவசம் எந்த வடையும் இல்ல.
எந்த படையுமே இல்லையா?
ஆம வடையும் இல்ல, உளுந்த வடையும் இல்ல, பருப்பு வடையும் இல்ல.
ஏ தாத்தா, எப்ப பார்த்தாலும் உனக்கு திங்க ஞாபகம் தான்.
என்ன தாத்தா, நீ தானே வடை என்ன வடை என்ன வடை இருக்குன்னு கேட்ட.
உங்ககிட்ட பருப்பு வடை உளுந்த வடை கேட்கல, ஆனப்படை குதிரைப்படை ஒட்டகப்படை இருக்கான்னு கேட்டேன்.
சரி, ஓ நீ படம் இருக்கான்னு கேட்டியோ? எனக்கு வடைன்னு கேட்டுச்சு. ஏ தம்பி சும்மா இருக்கப்பா. இப்ப நம்மகிட்ட எந்த படையுமே இல்ல மன்னா.
அதே மந்திரி, மீதி என்னதாயா படை வச்சிருக்க?
என்ன நம்மகிட்ட குதிரை படை இல்ல, யானை படை இல்ல, ஒட்டகப்படையும் கிடையாது.
கிடையாது கிடையாது.
அதாவது யானை படம் வந்து தெரு தெருவா வசூலுக்கு போயிருச்சு.
அப்ப ஒட்டகப்படை என்னாச்சு?
மெட்ராஸுக்கு வடக்க சென்னையில ஸ்விம்மிங் பூல்ல ஓடுது.
மெட்ராஸுக்கு வடக்கு சென்னையிலையா?
ஆமா, ஸ்விம்மிங் பூலியா.
ஓ
அப்ப ஒட்டக படம் என்னாச்சு?
பாலைவனத்துல ஓடுது.
அப்ப மீதி என்ன படம் இருக்கு?
ரெண்டு படம் இருக்கு.
என்ன படம்?
ஒண்ணு சாப்பாட்டு படை.
சாப்பாட்டு படைக்கு நல்லா சாப்பிட்ட.
சரி, இன்னும் ஒண்ணு மூட்டை படை இருக்கு.
வேற என்ன படம் வச்சிருக்க? மூட்டை படைய தீய வச்சு கொளுத்து.
கொளுத்துனால அது பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
நீ தீய உட்கார்ந்து மூட்டு, உனக்கு வேலையை சொல்லு.
அவன் எனக்கு ஏதாவது ஒரு வேலை
நீதான் மூட்டுறதுல பெரிய ஆளாச்ச.
மூட்டி விடவா? மூட்டி விட்டோம்னு வையே அப்படித்தான்.
ஆ ஆமா
எல்லாம்
சரி, நான் மூட்டாம இருக்க போயிட்டு இவ்வளவு தூரம் ஓடிக்கிட்டு இருக்கு.
பரவாயில்ல,
மூட்டுதான் மூடிக்கிட்டே இருப்பான், மூட்டாதான் பேசாம தான் இருப்பான்.
ஆமா.
பரவாயில்ல.
மூட்டி விடுறதே கிடையாது.
அடே மந்திரி, இருக்கக்கூடிய படையை திரட்டலாம், நம்ம சண்டைக்கு போவோம்.
ஏ வந்தா ஆமையா அரக்கா
அண்ணா வல்லரக்கா, நாம சண்டைக்கு போனா சயனை கிடையாது.
இல்ல இல்ல
யுத்தத்திற்கு போனோமானா யுத்தப்படை கிடையாது.
கிடையாது.
ஒரு மனிதனுக்கு ஆயுதத்திலே சிறந்த ஆயுதம் என்ன ஆயுதம் தெரியுமா?
என்னய்யா பெரிய வாழு
வாழு கண்டகோடி
பெரிய ஆள வாளால ஒரு ஆளை வெட்டத்தான் முடியும், வாழ வைக்க முடியுமா?
முடியாது முடியாது.
முடியாது.
சரி,
கண்டகோடாளி
அதை வைத்து வாழ முடியுமா?
ஆமா.
முடியாது முடியாது.
நான் சொல்லக்கூடிய ஆயுதமாகப்பட்டது ஒரு மனிதனை வாழ வைக்கக்கூடிய ஆயுதம்
ஆ ஓ வாழ
அப்ப பெரிய ஈட்டியா இருக்குமோ?
கிடையாது, கிடையாது.
அதுவும் இல்ல.
ஒரு மனிதனுக்கு ஆயுதத்திலே சிறந்த ஆயுதமே பொறுமை அப்படிங்கிற ஆயுதம்.
அப்படி சொல்லி
பொறுத்தால் இந்த பூமி ஆழ்வார் என்று சொல்லுவார்கள் மன்னா.
நல்லா பொங்கினவங்க போட்டு சாப்பிடுவாங்க.
அன்புக்கும் பொறுமைக்கும் மிஞ்சியது இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது.
எதுவும் கிடையாது.
அப்படி இருப்பதனால சற்று தாங்கள் பொறுமையாகவே இருந்து எட்டாத மலையிலே யமகிரி பர்வதத்திலே ஆருடைய வனத்திலே சென்று ஆண்டவனை எண்ணி நீங்கள் அரும்பெரும் தவங்களை செய்து பகவானிடத்திலே நீங்கள் 5 விரலுக்கும் அக்கினி வரங்களை வாங்கி தாங்களே இந்த உலகத்தை அடக்கி ஒடுக்கி ஒரே கொடையின் கீழ் ஆளலாம் அல்லவா?
என்னய்யா இருந்து ஆமையா ஆமா செய்து அமையா அமையா.
மந்திரி சொன்னா பாருங்க.
ஆஹா,
அப்பந்தான் அரக்கை யோசித்து பார்த்தான்.
என்ன செய்கிறார்?
இந்த மந்திரி சொல்வதும் சரிதானே.
மந்திரிக்கு சம்பளம் கொடுத்தது இப்பதான் தக்கும்.
ஒருவன் நம்மளை பார்த்து பயப்படணும்னு சொன்னா நம்ம கிட்ட அதற்கு தகுந்த திறமை இருக்கணும், அதற்கு தகுந்த ஆயுதம் இருக்கணும்.
சொன்னா நம்ம திறமை இருக்கணும், பணம் இருக்கணும் ஒண்ணு, இல்லைன்னா 10 ஜனம் இருக்கணும் ஒண்ணு,
அப்படி இருப்பதனால
இருக்கணும் ஒண்ணு ஒண்ணும் கிடையாது.
ரெண்டும் இல்லைன்னு சொன்னா வெறுமனா நிக்கணும்.
ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆகையினாலே ஆருடைய வனத்திலே நாமல் அரும்பெரும் தவங்களை செய்ய வேணும் என்று அவன் எப்படி வருகின்றான் தெரியுமா?
ஆமா, வேணுமென்று எப்படி எப்படி ஐயா
வல்லரக்கராசுரந்தான், வல்லரக்கராசுரந்தான் தவம் இருக்க வேணும் என்று தவக்கோலந்தான் ஆயிரம் உலகம்பம் அரக்கன் அவன் வாரான். தவப்பொருளை தோளில் வை, தவப்பொருளை தோளில் அவன் தவம் இருக்க வாரான்.
தோளில் வைத்து
அவன் தவமிருந்தவாறான். அவன் எட்டாத மலையது, எட்டாத மலையது, யமகிரி பர்வதம் ஆலமராடியது தவப்பொருளை இறக்கி குளித்து வல்ல நீராடி கோல வண்ண துயிலுடுத்து சாமி உடை அணிந்து ருத்திராட்ச மாலை போல் பட்டநாமம் பழுத்த எட்டாத மலையிலே யமகிரி பர்வதத்திலே ஆலமரத்தடியிலே தவ பொருளை இறக்கி வைத்தான்.
ஆமா ஆமையா ஆமையா
ஆமா,
இந்த உனக்கு தான் வேக்குன்னு பாத்தியாரோ?
என்ன தாத்தா,
வேக்காடு
நாத்தமிட்ட சொல்லி உனக்கு தண்ணி கொண்டு வர சொல்லட்டா?
இல்ல, அவருக்கு மாத்திரம் வேக்குன்னு நினைச்சிட்டு இருக்காரு.
இந்த பாரு, ஒரு டவியில வெண்ணி போட்டு கொண்டு வர சொல்லுவேன், நல்லா குளி பிறவு.
என்னய்யா? சரி, அப்படியா? இந்த
அதாவது தோசையை சுட சுட சாப்பிட்டாரு, அது வயிற்றுல இருந்து கொதிக்கி.
தோசையை சுட சுட சாப்பிட்டு வயிற்றுல கிடந்து கொதிக்கும், அதுக்குத்தான் தண்ணியை கொதி ஊத்தாரு.
ஆமா, அதனால தண்ணியை ஊத்தி, அதுதான் ஊத்தி ஆற வைக்க.
அதான் நான் சொன்னேன், நல்லா செமிக்கும்ல, ஒரு டவி வெண்ணிய போட்டு வச்சா நல்லா குளிப்பாருல.
ஆமா, போறாம.
அதனால பரவாயில்ல, சரிதானே. அவனி
அதாவது கூட்டத்தில் சொல்லுவாங்க, கொடை அடிக்கிறவருக்கு மாத்திரம் நல்ல வேக்கு, இந்த துணை பாடகருக்கு மாத்திரம் வேக்க மாட்டாங்கன்னு
என்ன அம்மா
தாத்தா,
சொல்லுவாங்க.
பிறகு
நல்ல உடம்புக்காரங்களுக்கு வேக்காது, கள்ள உடம்புக்காரங்களுக்கு தான் வேக்கும் பாத்துக்கோ.
சரி, அது வேக்கட்டும்னு தெரிஞ்சுதான் தண்ணியை கொதி ஊத்துனேன்.
அப்படியா?
விவரமா தான் செய்வேன் ஏதானாலும்.
அப்ப உனக்கு கள்ள உடம்பு தானே.
ஆமா ஆமையா. சரி
அப்ப எட்டாத மலையிலே யமகிரி பருவதத்திலே ஆலமரத்தடியிலே தவச்சாலை அலங்காரம் செய்து அவன் ஆழ குழியமைத்தான்.
ஆமையா ஆமையா
1000 மூலம் கம்பத்தை நாட்டி கம்பத்திற்கு மேலே தகுந்த தவ பொருட்களை எடுத்து வைத்து கடைசியாகவே கோழி முட்டை வைத்தான்.
ஆமா ஆமையா
கோழி முட்டைக்கு மேல் குண்டூசியை நாட்டி ஊசி முனையின் மேல் இந்த அரக்கனான கொண்டு ஈராறு வருட காலங்களாக
நாட்டி ஆமையா ஆமா
அந்த இறைவனாகிய சிவபெருமானை எண்ணி அவன் உண்ணாமல் உறந்தான், உண்ணாமல் உறந்தான், உடையவனை மறந்தான், அன்னம் தண்ணி அருந்தான், அரணா புகழ் மறந்தான், அரணே நல்ல அரணே அரணே நல்ல அரணே அவன் அரணே எண்ணி தான் அரணே நல்ல அரணே என்று ஈராறு வருடனா இருந்து தவம் செய்துவா, 12 வருடனா தவம் இருந்து தவம் இருந்து வாரமோ ஒரு வருடம் தவம் இருந்தா உடையவன வரவே இல்லை.
எண்ணிக்கொண்டு
இரண்டு நல்ல வருடகாலம் ஈஸ்வரன் வரவே மூணு நல்ல வருடம் முக்கண்ணன் வரவே ஐந்து வருடம் ஆண்டவன் வரவே 7 8 வருடம் ஏகப்பன வரவே 10 வருடம் பகவான் வரவே 12 வருடம் 12 வருடம் பரம்பொருள் 12 வருடம். அவன் 12 வருடகாலம் அந்த பகவானை மனதில் எண்ணி வாரத்தமாயிருந்து வாரான். அவன் தவமிருந்து வாரபோது அரணை நல்ல அரணை என்று அரணை எண்ணி தவம் இருந்தான். சிவனை நல்ல சிவனை என்று சிவ சிவனை சிவனை எண்ணி தவம் இருந்தான். அவன் சிவனை எண்ணி தவம் அரோகரா அரணை என்று சொல்லி அரணாருடைய நாமங்களை உச்சரித்து அரகரா சிவ சிவா அண்ணாமலை நாதா
ஆமையா. ஆமா ஆமா
என் உண்ணாமலை பாடகா அநாதை ரட்சகா என் ஆபத்து குடையோனே ஈசா இறைவாவென்று
ஆமையா. ஆமா உடையோனே என்று
இறைவனின் நாமங்களை உச்சரித்து ஈராறு 12 வருடமாகவே தவங்கள் இருந்தார்.
ஆமையா. ஆமா.
ஆண்டவன் சிவபெருமான் வரவே இல்லை.
ஆஹா.
அப்படி ஆண்டவன் வராமல் இருந்த போது அந்த இறைவனை என்னை அழுது புலம்புகின்றான்.
இருந்த போது அப்படி ஐயா
ஆண்டவனே பகவானே சம்போ, ஆண்டவனே பகவானே சிவ சம்போ அரகேசையன் தவத்தை பாரும், இந்த அரகேசையன் தவத்தை அரகேசையன் தவத்தை பாரும்.
சாமி படியளக்கும் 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 பரம்பொருளே சிவ சம்போ சங்கர செய்யும் தவத்தை பார், இந்த பாலன் செய்யும் தவத்தை பார்.
சம்போ சங்கரா.
சாமி என்ன குற்றம் என்ன குற்றம் என்ன குற்றம் செய்துட்டேனோ சிவ சம்போ சங்கர, இந்த ஏழைக்கு நீர் இறங்க வேணும், இந்த ஏழைக்கு நீர் இறங்க வேணும். இந்த ஏழைக்கு நீர் இறங்க வேணும். அவன் தவம் இருந்து ஆடாத கைலாசம் ஆடுகின்றது, அசைகின்றது.
ஆமையா
நகரான கைலாசம் நகர்ந்து மெல்ல ஆடுகின்றது.
ஆடுகின்றது.
அப்பந்தான் ஏறிட்டு பார்த்தார் ஆண்டவன்.
என்ன செய்கிறார்?
என்ன இப்படி உறக்க வருது?
அதானே
கும்மி அடிச்ச களைப்பா?
ஐயோ உறக்கமில்ல வருது.
இன்னும் எவ்வளவு முழிப்பு இருக்கு.
அது ஏன் உறக்க வருது தெரியுமா?
எதுக்கு?
விரதத்தை முடிச்சுட்டீங்களோ?
ஆமா
விரதம் முடிச்சு நல்லா சாப்பிட்டு வந்திருக்காங்க.
அதானே கேட்டேன்.
சாப்பிட்டு வந்துட்டு நல்லா கும்மி அடிச்சாங்க பாரு, பேட்டரியில சார்ஜ் இல்ல.
சரி. ஆமையா.
அதனால இப்ப எல்லாருக்கும் நம்ம படிக்கிறது வேற வில்லு பாட்டு பாரு, அவனுக்கு அப்படியே தாளாட்டுற மாதிரி தெரியுது.
என்ன? ஆமையா. ஆமா, தாலாட்டின மாதிரி இருக்கு.
அதான் இப்படி உறக்க வருது.
சரிதானே?
பரவாயில்ல, ஒரு கண்ணுக்கு உறங்க, ஒரு காத்துக்கு கதையை கேளுங்க.
ஆமா சரிதானே?
அப்ப இந்த வல்லரக்கன் ஆகப்பட்டவன் ஆருடைய வனத்திலே அரும்பெரும் தவங்களை இருந்து வரும் போது ஆண்டவன் அரக்கனுடைய தவங்களை கண்டு இப்பொழுதே சென்று இந்த அரக்கனுக்கு வரம் கொடுக்க வேணும் என்று ஆண்டவன் சாமம் நடுச்சாமம் நள்ளிரவு 11 மணி இருக்கும்.
என்ன? ஆமையா. ஆமா வேண்டுமென்று ஆமா ஆமா 11 மணி இருக்கும்.
ஏமசாம நேரம் இலைகுழுங்கா சாமம் போல அரக்கனுக்கு வரம் கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவன் புறப்பட்டு வருகின்றார்.
சாமத்தில வருகிறார்.
பார்வதி சும்மா இருப்பாளா?
இருக்க மாட்டார்ல.
ஆண்டவன் அர்த்த சாம நேரம் இவர் எங்க போறாரு?
இவ்வளவு நேரத்துல எங்க போறாரு?
ஒருவேளை ஆண்டவன் படியிழக்க போவாரோ?
போவாரோ?
படியிழக்க போனாலும் சூரியன் உதிக்கணும், சொக்கன் படி எடுக்கணும், ஆதித்தன் உதிக்கணும், இந்த அரணார் படி எடுக்க வேண்டும்.
ஆமா எடுக்கணும். வேண்டும் ஐயா.
அப்படியே படியிழக்க போனாலும் பார்வதி நான் தானே படியரிசி எடுத்து கொடுப்பேன்.
ஆமா ஆமா நான் தானே எடுத்து கொடுப்பேன்.
அப்ப இந்த ஆண்டவன் நம்ம கிட்ட சொல்லாம எங்கேயோ புறப்பட்டு போகின்றார்.
எங்கே போறாரு?
இப்பேற்பட்ட ஆண்டவனை சும்மா விடக்கூடாது.
விடக்கூடாது.
பார்வதி பின்னால் வந்து நின்று, ஆண்டவா பரம்பொருளே, நான் எங்கிருக்கேன், ஆதான் நீங்கள் எங்கு செல்கின்றீர்கள்?
ஆமையா. ஐயா எங்கே போறீர்கள்?
சக்தி நான் எங்கிருக்கேன், சிவன் பக்கம் கண்ணியால.
இல்லையா?
ஏ பார்வதி, என் மேல உனக்கு சந்தேகமே வரக்கூடாது.
என்னம்மா? ஆமா சந்தேகம் வரக்கூடாது.
அதோ பார்த்தாயா, எட்டாத மலையிலே யமகிரி பர்வதத்திலே என்னை நினைத்து ஒரு அசுர அரக்கன் தவம் இருந்து வருகின்றான்.
என்ன சரிதானே வருகின்றார்.
தவமிருக்கும் அரக்கனுக்கு ஆண்டவன் நான் வரம் கொடுக்க போறேன்.
என்னய்யா போகின்றேன்.
வரம் கொடுக்க போறீங்களா?
ஆமையா.
வரம் கொடுக்க போக உங்களுக்கு இதுவா நேரம்?
ஆமா வரம் கொடுக்கறதுக்கு எந்த நேரம் ஒண்ணு இருக்கு?
நீங்க காலையில போகலாம், இல்லைன்னா மத்தியானம் போகலாம், இல்லைன்னா சாயங்காலம் கூட போகலாம்.
சரிதான் போகலாம். சாயங்காலம் கூட போயிட்டு வரலாம்.
இப்ப போனாலும் தப்பில்லை.
சரிதான்.
நீங்க போகும்போது உங்க மூத்த மகன் கணபதி முன்னால் அமர்ந்திருக்கின்றார்.
என்ன?